எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு dairy farming and vermi compost making இந்த கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அதாவது ஆடு ஆடு வளர்ப்பு, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அந்த மண்புழு உரம் தயாரித்தல் இதை வந்து சொல்லித்தராங்க. எங்கன்னு பார்த்தோம்னா மதுரையில் இருக்கக்கூடிய ரூட் செட் இன்ஸ்டியூட்டில் தான். இது வந்து ஆர் செட்டியோட இன்ஸ்டியூட் தான். ரூட் செட்டுங்கிறது முத முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணது மதுரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க தமிழ்நாட்டில். ஸோ அந்த நேம் இருக்குது, ஓல்டு நேமு. பயிற்சியின் விவரம் பார்த்தோம்னா வந்துட்டு free dairy farming and vermi composting course, இலவச மாடு வளர்ப்பு மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல். இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க அங்கே போய் கற்றுக்கிட்டிங்கன்னா. மொத்தம் எத்தனை நாள் பயிற்சின்னு பார்த்தோம்னா பத்து நாள் பயிற்சி. பத்து நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து நீங்கள் போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். தெளிவாக வந்து சொல்லி கொடுப்பாங்க ஒன் பை ஒன்னாக வந்து டீட்டெயிலாக வந்துட்டு. அடுத்தது வயது வரம்பு பார்க்கலாம். ஏஜ் லிமிட்டு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஏஜ் லிமிட் வந்து கம்பல்சரியாக வந்து பார்ப்பாங்க. அடுத்தது கல்வி தகுதி என்னன்னு பார்க்கலாம். இந்த கோர்ஸ் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். மதுரையில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் கற்றுக்கலாம். எழுத படிக்கிறது மெயினாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணணும் ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷனுக்குன்னு பார்க்கலாம். ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, அடுத்தது ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, அடுத்தது பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்துட்டு account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த கோர்ஸ் வந்துட்டு கற்றுக்கணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கணும், இல்லைன்னா மகளிர் சங்கத்தில் இருக்கணும். நீங்கள் இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னா மட்டும்தான் கற்றுக்க முடியும். ஸோ நூறு நாள் வேலை திட்டத்தில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா, இல்லை நீங்களே இருக்கீங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அஞ்சுலேருந்து ஆறு. இந்த கோர்ஸ் வந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்கேன்னு பார்த்தோம்னா ரூட் செட் பயிற்சி நிலையம், திருப்பரங்குன்றம் பூங்கா நிறுத்தம், திருப்பரங்குன்றம், மதுரை. மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அந்த ஸ்டாப்பில் போயிட்டு ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. கோர்ஸ் எப்போ ஆரம்பிக்குதுன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Full day course morning nine தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். இந்த மாதம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வந்து ஆரம்பிக்குது. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் வரக்கூடிய லேண்ட்லைன் நம்பருக்கும் கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இப்போ வரக்கூடிய மொபைல் நம்பர்ஸ்க்கும் கால் பண்ணி கேட்கலாம். கோர்ஸ் வந்துட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வந்து ஆரம்பிக்குது. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். சாரோ மேமோ அட்டன் பண்ணால் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணி வைப்பாங்க. இது வந்து அஃபீஷியல் இமேஜ் மதுரை ஆர்சிட்டிலேருந்து நமக்கு சென்ட் பண்ணது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம். வேறு டிஸ்ட்ரிக் வேணும்னாலும் கேட்கலாம்.
பயிற்சி மூலயமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா, பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க, ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. பயிற்சியோட எண்டில் பார்த்தோம்னா லோன்ஸ் எல்லாம் எப்படி எப்படி வாங்குறது அதை பற்றின டிஸ்கஷன்ஸ் வந்து நடக்கும். Thank you all, thanks for வாட்சிங். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேட்கலாம்.